முக்கிய செய்தி, அதிமுக நிர்வாகிகளோடு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகளோடு எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளர் தேர்வு குறித்து ஆலோசனை நடைபெறுவதாக தெரிகிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகராஜன் இணைந்திருக்கிறார். நாகராஜன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா முக்கியமான கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அதிமுக மட்டும்தான் இன்னும் பாக்கி. இந்த கூட்டத்தோட முடிவில் அதற்கான அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் வணக்கம் கவியரசன். ஆஹ் விக்கிரவாண்டி பகுதியில, விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி காலமானாரு. அதுக்கடுத்ததா ஏப்ரல் எட்டாம் தேதி அந்த இடம் வந்து அந்த தொகுதி சட்டமன்ற தொகுதி காலியானதா வந்து அறிவிக்கப்பட்டிருந்துச்சு தேர்தல் ஆணையத்தின் தரப்புல. அதுக்கடுத்ததா வந்து அந்த தொகுதியில தேர்தல் நடத்தணுன்ற ஒரு இடம் இருந்தப்ப ஜூலை பத்தாம் தேதி இந்த தேர்தல் நடக்க இருக்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தினுடைய ஏற்பாடுகள் தீவிரமாக இருக்கக்கூடிய சூழலில நீங்க சொன்ன மாதிரி முக்கியமான கட்சிகள் இப்ப குறிப்பா திமுகவாகட்டும், பாஜக, பாமக ரெண்டு பேர் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதே சமயம் வந்து நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் வந்து வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா திமுகவுல வந்து ஏற்கனவே அன்னியூர் சிவா வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி சார்புல அபிநயான்றவங்க வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு பெண் வேட்பாளர். அது மட்டும் இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணி சார்புல பாமக தரப்புல இருந்து நேற்றைய தினம் சி அன்புமணி வந்து போட்டியிடுவார்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதிமுகவினுடைய வேட்பாளர் எப்போது அறிவிக்கப்படுவார் என்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுந்துட்டு வந்த நிலையில தற்பொழுது அதிமுக தலைமை அலுவலகத்துல, அதாவது ராயப்பேட்டையில கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்துல அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில வந்து தீவிர ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு ஐந்து முதல் பத்து நிமிடமா இந்த ஆலோசனை தொடங்கி இருக்கிறது. இன்னும் எவ்வளவு நேரம் போகும்ன்றது தெரியல. ஆஹ் இந்த தேர்வு, அதாவது வேட்பாளருடைய தேர்வு குறித்த ஆலோசனை நடந்து நடந்துட்டு வரதா சொல்லப்படுது. குறிப்பா இந்த ஆலோசனை ஈடுபட்டிருக்கிறவங்க பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் அமைச்சர்களான C V Shanmugam, Jayakumar, T Jayakumar, Thangamani, S P Velumani உள்ளிட்டோர் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவைத்தலைவர் தமிழ்மகன் விஷயமும் இருக்காரு. முத்தமிழ் செல்வன் இந்த வேட்பாளர் அறிவிக்கப்படுவார்ன்ற மாதிரியான பல விஷயங்கள் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டு வந்த நிலையில அதிகாரப்பூர்வமா அதிமுக தரப்புல இருந்து வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படல. அந்த தேர்வு அப்படிங்கிறது நடந்துக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில இன்றைய தினமோ அல்லது கூடிய விரைவில் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் அப்படின்றது தெரியப்படுது. அதற்கான ஆலோசனை தான் தற்பொழுது அதிமுக தலைமையகமான ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய பகுதியில் நடந்துட்டு இருக்கு. கவியரசன்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன். அதிமுக நிர்வாகிகளோடு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளர் தேர்வு தொடர்பாக ஆலோசனை நடைபெறுவதாக தெரிகிறது.